நான் ஐம்பது லட்சம் வந்துட்டேன் சார், ஐம்பது லட்சத்துலேருந்து என்னால் ஒரு கோடிக்கு போக முடியுமா? இந்த கேள்வி ஒரு சந்தேக டோனில் கேட்கப்படுற ஒரு கேள்வி. இந்த கேள்வியை கேட்கும்போது என் மைண்டில் என்ன தோணும் தெரியுமா? இவர் ஏன் இப்படி கேட்குறாரு? இவர் நிச்சயமாக போவாரே, போக முடியுமே, இவர் இந்த கேள்வியை கேட்கவே கூடாதே அப்படிங்கிறது தான் என்னுடைய மைண்டில் ஓடக்கூடிய விஷயமா இருக்கும். பல தருணங்களில் உடனடியாக உங்களால் நிச்சயமாக முடியும்னு நான் பதில் கூட எழுதுவேன். உங்களுக்கு இந்த மாதிரி டவுட்ஸ் இருந்ததுனாக்கா இந்த வீடியோவில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி ask milestones to wealth எனிதிங்கில் எங்கிட்ட நீங்கள் என்ன கேள்வியாக இருந்தாலும் கேட்கலாம். ஒரு கோடி ரூபாய் இலக்கை எட்டுவது பற்றி. ஹவுஸ் ஒய்ஃப்ஸும் பங்குச்சந்தையும் இந்த சப்ஜெக்ட் புது சப்ஜெக்ட் இல்லை. நான் மார்க்கெட்டுக்கு வந்த நாள்லேருந்து இன்னை வரைக்கும் ஹவுஸ் ஒய்ஃப்ஸினுடைய பார்ட்டிசிபேஷன் பங்குச்சந்தையில் தொடர்ந்து இருக்குது. ஆனால் மேக்னிடியூட், அளவுன்னு சொல்லுவாங்க, அந்த அளவுகோல் வந்து கடந்த ஐந்து ஆண்டுகளில் பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. நான் மார்க்கெட்டுக்கு வந்த புதுசில் மெயினாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, டெலிவரிக்கு ஷேர்ஸை வாங்கி அதை ரொம்ப நாளைக்கு வச்சுக்கிட்டு விற்று ப்ராஃபிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பத்து வருஷம் கழித்து டூ தௌசண்ட் வாக்கில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே நாளைக்குள்ளே வாங்கி விற்கிறது அப்படின்ற ஒரு ஆர்வம் அதிகரிச்சது. ஸோ நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் வந்து காலையில் புரோக்கர் ஆஃபீஸுக்கு போய் அங்கே ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணி வாங்கி விற்றுட்டு நடுவில் அவங்க வேலையெல்லாம் பார்த்துட்டு திரும்பி வந்து பொசிஷனை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. இது ரெண்டாவது கட்டம். ஆனால் இப்போ நம்ம பார்க்குறது கொஞ்சம் வித்தியாசமானது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னாக்கா, ஷேர்ஸே வாங்க வேண்டாம், வெறும் ஆப்ஷன்ஸ் அண்ட் ஃபியூச்சர்ஸ் மட்டும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தன்னை ஒரு ஸ்பெக்குலேட்டராக மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கி உருவாகி இருக்கு. நான் பார்த்த சக்ஸஸ்ஃபுல் ஹவுஸ் ஒய்ஃப் இன்வெஸ்டர்ஸை பற்றி சொல்கிறேன். இந்த இன்வெஸ்டருக்கு இன்றைக்கி ஒரு செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்கும். அவங்க நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் வச்சுக்கோங்க. நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து அவங்க நல்ல ஐபிஓஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது, அப்புறம் நல்ல கம்பெனிஸினுடைய ஷேர்ஸ் சீப்பாக கிடைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வைக்கிறது. ஒரு ஒரு காலகட்டத்துலேயும் ஒரு ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் மேக்ஸிமம் அவ்வளோதான். அந்த வேல்யூக்கு தான் அவங்க ஷேர்ஸே வாங்கியிருக்காங்க ஒரு ஒரு டைம்லையும். அப்படி வாங்கி அவங்க சேர்த்த போர்ட்ஃபோலியோடைய மதிப்பு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபது கோடி ரூபாய். இதில் அவங்க போட்ட காசு இருபது லட்சம் இருக்குமானே எனக்கு சந்தேகமாக இருக்குது. அதை விட ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கும். இன்றைக்கி என்ன டிவிடெண்ட் கிடைக்கும்னு யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி இருபது கோடி ரூபாய் போர்ட்ஃபோலியோ இருந்தால் குறைஞ்சது இருபத்தஞ்சி லட்ச ரூபா டிவிடெண்ட் வருது அவங்களுக்கு.
ஆனால் ஒரு விஷயங்க, இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தவங்க ட்ரேடிங்கே பண்ணுறது கிடையாது. அவங்க அக்கௌண்ட்டில் ஆப்ஷன் ஃபியூச்சர்ஸ்க்கான இதுவே ஆக்டிவேட் பண்ணல, இன்ட்ராடே பண்ணதே கிடையாது லைஃப்பில். தரமான நிறுவனங்களை மட்டுமே வாங்குறதுங்கிற ஒரு குறிக்கோளோடு தான் அவங்க மார்க்கெட்டே அணுகுறாங்க. எனக்கு நிறைய டைம் இருக்குது, அதனால் நான் இதெல்லாம் செய்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் இப்போ சொல்ல வருவீங்க. இவங்களுக்கும் நிறையா டைம் இருந்தது. என்ன பண்ணாங்க? டெய்லி Business பேப்பர்ஸை படிக்கிறது டைம் கிடைக்கும் போது. அதே போல் கம்பெனிஸை பற்றி Business மேகசின்ஸ்லலாம் என்ன வருது, Business டுடே, அவுட்லுக் Business, இது மாதிரி மேகசின்ஸ், Business இந்தியா, அதெல்லாம் படிக்கிறது. அதுக்கப்புறம் ஆன்லைனில் போய் அந்த கம்பெனிஸை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கிறது. கம்பெனி ஆனுவல் ரிப்போர்ட் வந்தால் அதை தவறாமல் வாசிக்கிறது. தான் ஒரு கம்பெனி என்ன புரிஞ்சுக்கிட்டோங்கிறத க்ளீனாக ஜேர்னல் பண்ணி வச்சுக்கிறது. தன்னுடைய பணம் கடுமையான உழைப்பிலிருந்து வந்த பணம், அந்த பணம் லாஸ் ஆகக்கூடாது அப்படின்ற ஒரு உணர்வோடு ஒரு ஒரு நாளையும் கடப்பது. மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளையும் இந்த எண்ணத்தோடு கடப்பது. இதில் முக்கியமாக ஒரு பாயிண்ட்டுக்கு இப்போ வரோம். அது என்னென்னா, அவங்க இதெல்லாம் செஞ்சாங்க இல்லையா, அவங்க பார்ட்னருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்னங்கிறத இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அவர் ஒரே ஒரு விஷயந்தான் சொன்னார், don't lose money. அத்தோடு அவர் எதுலேயுமே இன்டர்ஃபியர் பண்ணலை. இப்போ இவர் இன்டர்ஃபியர் பண்ணாதனால அந்த முழு பொறுப்பும் அவங்க மேலே வந்துருச்சு. அவங்க தான் எல்லாத்தையும் பார்த்து சரியான வழியில் கொண்டு போக வேண்டிய ஒரு கஸ்டடியன் ஆகிடுறாங்க. ஸோ அவங்களுக்கும் நம்ம தப்பு பண்ணிட்டா நாளைக்கு அவருக்கு நம்மளை கேள்வி கேட்பாருன்ற ஒரு பயம் மனசில் இருக்குது. இந்த பயம் இல்லாதவங்க மட்டும்தான் டே ட்ரேடிங் பண்ணுவாங்க, ஃப்யூச்சர் ஆப்ஷன் பண்ணுவாங்க. இப்போ நான் இன்னொரு கான்ட்ராஸ்டிங் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நண்பர் ஒருத்தர் அவர் ஒய்ஃபு கிட்ட, நீ சும்மா தானே இருக்க, டெய்லி கொஞ்சம் மார்க்கெட்டை பாரு, எனக்கு டைமே இல்லை, ரொம்ப டென்ஷனாக இருக்குது வேலையெல்லாம் அப்படின்னு சொல்லி அவங்கள இறக்கி விட்டார். எங்கே? டென்ஷனே இல்லாத ஸ்டாக் மார்க்கெட்டில். என்ன பண்ணுறதுக்கு? டென்ஷனே கொடுக்காத ட்ரேடிங் பண்ணுறதுக்கு. எப்படி? டென்ஷனே ஏற்படுத்தாத எஃப்அண்டோவில். இதெல்லாம் எங்கேயாவது ஒரு லாஜிக்கு வருதான்னு பாருங்கள். ஸோ இதெல்லாம் எப்படி பண்ணோன்னு அவங்களே தெரிஞ்சுக்கிட்டு பண்ணி பணம் சம்பாதிக்கணுமா? அதுக்கு இவர் ஒரு சின்ன கேபிட்டல் கொடுப்பாராம். சரி, இந்த கேபிட்டல் கொடுத்தாரு, அதோட அவர் நிறுத்திக்கிட்டாரான்னு பார்த்தா, இவர் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸில் டைம் கிடைக்கும் போது ஒரு ஹாபியிஸ்ட் மாதிரி பூந்துருவார். திடீர்னு ஃபோன் பண்ணி இதை பண்ணுன்னுவார், எங்கேயோ கேட்டதை வந்து பண்ணுன்னுவார். அது தப்பாயிரும். அதுக்கப்புறம் என்ன சொல்வார் தெரியுமா? இவ லாஸ் பண்ணிட்டான்னுவார்.
ஸோ அந்த ஹவுஸ் ஒய்ஃப் ஒரு விஷயத்தை எடுத்துக்கவே கூடாது. அவங்களுடைய பார்ட்னர் ஹஸ்பண்ட் சொன்னதுனால அவங்க இந்த விஷயத்தை எடுத்து செய்கிறாங்க. அவர் தான் அவங்கள இதுக்குள்ளே தள்ளுறாரு. தப்பான இடத்துல அவங்கள தள்ளிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துலையும் தப்பு செய்ய வைக்கக்கூடிய ஒரு இடத்துல அவர் இருக்கார். இப்படி ஒருவருக்கொருவர் தவறான பாதையை காட்டிக்கொள்வது என்பது நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் மார்க்கெட்டில் தோற்று போகிறதுக்கான மிக முக்கியமான காரணம். நான் ரெண்டு ஸ்டீரியோ டைப் சொன்னேன், ரெண்டுமே எக்ஸ்ட்ரீம். இது தவிர ஒரு மூணாவது ஸ்டீரியோ டைப் இருக்குது. இவங்க பணம் மார்க்கெட்டில் இருக்கும், ஆனால் இவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. எவ்வளோ பணம் போகுது, அது எங்கே போகுது, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து என்ன ரிட்டர்ன் வருது, தன்னுடைய போர்ட்ஃபோலியோ மதிப்பு என்ன, எவ்வளோ டேக்ஸ் கட்டணும், இது எதுவுமே தெரியாது. கேட்டால் எங்கள் அப்பா பார்த்துக்கிறாரு, இல்லை என் ஹஸ்பண்ட் பார்த்துக்கிறாருன்னு சொல்லக்கூடிய ஒரு மூணாவது வகை. ஒவ்வொரு இன்வெஸ்டருக்கும் ஒரு அடிப்படை பொறுப்பு இருக்குது. அந்த பொறுப்பு என்னென்னா தன்னுடைய முதலீடுகளை பற்றி அறிந்து கொள்வது. என் பணம் எங்கே இருக்குது, எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாங்க, இந்த ரிஸ்க் நமக்கு தாங்குமா, இந்த டெசிஷன்லாம் யார் எடுக்கிறாங்க, எப்படி எடுக்கிறாங்க, அவங்க டெசிஷன் எடுக்கிற முறை கரெக்டாக, இதெல்லாம் பண்ணணும். இந்த மூணாவது வகையான பர்சனுடைய டெசிஷனை சில நேரங்களில் குடும்ப உறுப்பினர் எடுப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்க போர்ட்ஃபோலியோ இருக்கும், அவங்க பிரதர் இன் லா ட்ரேடிங் பண்ணிட்டு இருப்பாரு, அவர்கிட்ட இவங்க யூசர் நேம் பாஸ்வேர்ட்லாம் கொடுத்துருவாங்க. பல தருணங்களில் அவர் லாஸ் பண்ணுறதோடு இல்லாமல் இவங்களுக்கும் லாஸ் பண்ணிடுவார் சேர்த்து வச்சு. குடும்பத்திலே பெரிய ஒரு பிளவு வந்துடும். இல்லை வேற ஒரு ரிலேட்டிவ், தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்டோடைய ஹஸ்பண்டு, இந்த மாதிரி யார் யார்கிட்டயோ இந்த மாதிரி பீப்புள் வந்து தன்னுடைய அக்கௌண்ட்டை கொடுத்துட்டு பாஸ்வேர்டை யூசர் ஐடியை கொடுத்துட்டு இவங்க சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு சேமித்த பணத்தை இந்த மாதிரி விட்டுருவாங்க. ஸோ பங்குச்சந்தையில் இருந்தும் அவங்களுக்கு வந்து கேடு தான் கடைசியில் நிற்குது, நல்லது நடக்க மாட்டேங்குது. ஸோ ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டாக் மார்க்கெட்டில் எப்படியெல்லாம் இருக்காங்கன்றதுக்கு உங்களுக்கு மூணு ஸ்டீரியோ டைப் கொடுத்தேன். இப்போ நான் ஒரு ஃபோர்த் ஸ்டீரியோ டைப் கொடுக்க போகிறேன். அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டீசென்ட் ஸ்டீரியோ டைப். அது என்னென்னா, உங்களுக்குன்னு ஒரு மந்த்லி சேவிங்கை வச்சுக்கோங்க. அந்த சேவிங்கை ஒரு டீசென்ட் ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய ஸ்டேபிள் இடத்துல தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. அந்த பணத்தை எக்காரணம் கொண்டும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நீட்டாக இந்த பணம் உங்களை எந்த இடத்துக்கு கொண்டு போகணும்னு ஒரு இலக்கை வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு இலக்கை அடையும் போதும் அடுத்த இலக்கை தீர்மானம் பண்ணுங்க. பணத்தை காம்பவுண்ட் பண்ண விடுங்க. அந்த காம்பவுண்டிங்கை எந்த காலத்துக்கும் எக்காரணம் கொண்டும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அதை நிறுத்தாதீங்க.
இப்படி நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் போனீங்கன்னாக்கா நீங்கள் உங்களுடைய சேவிங்ஸ் மூலமாக, உங்கள் வீட்டு செலவில் நீங்கள் மிச்சப்படுத்தின பணம் மூலமாக ஒரு பெரிய கார்பஸை உருவாக்க முடியும். பட் அந்த கார்பஸுங்கிறது ஒரு பக்கம்தான். இன்னொரு பக்கம் சொல்கிறேன், உங்களுக்கு பயங்கர ஃபைனான்ஷியல் செக்யூரிட்டி வந்துடும். உங்ககிட்ட இவ்வளோ பணம் இருக்குன்ற ஒரு சேஃப்டி என்றைக்கும் உங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட்டை கொடுக்கும். முக்கியமாக உங்களுடைய ஃபைனான்ஷியல் ஹேபிட்ஸ் ரொம்ப க்ளீனாக இருக்கும். நீங்கள் போகக்கூடாத எந்த இடத்துக்கும் போயிருக்க மாட்டீங்க, அடையக்கூடாத எந்த நஷ்டத்தையும் அடைஞ்சிருக்க மாட்டீங்க. சேஃப்டியோட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியை நீங்கள் உருவாக்கியிருப்பீங்க. அந்த ஜேர்னி உங்களை படிப்படியாக உயர்த்தி கொண்டே போகும். ஒரு ஒரு HOUSEWIFE-ம் இன்றைக்கி தாங்க என்ன பண்ணுறாங்கன்றதை யோசிக்கணும். நான் சொன்ன ஸ்டீரியோ டைப்பில் எந்த ஸ்டீரியோ டைப் தங்களுக்கு சூட் ஆகும்னு பார்த்துக்கணும். கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவங்க மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். நிறைய பணம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவங்க நிச்சயமாக டைரக்ட் ஈக்விட்டிக்கு போகலாம். என்னால் ஒரு ஃபைவ் தௌசண்ட் கீழே தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மியூச்சுவல் ஃபண்ட்லேயே இருங்க. ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு மேலே மாதம் சேவ் பண்ண முடிஞ்சு அதனுடைய முடிவுகளையும் உங்களுக்கு எடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருந்தால் டைரக்ட் ஈக்விட்டிக்கு போங்க. ரெண்டுத்துலேயும் உங்களுக்கு ஒரே ரிசல்ட் கிடைக்கும், எந்த வித்தியாசமும் இல்லை. நல்ல மேனேஜர்ஸை சூஸ் பண்ணி அவங்கள்ட்ட பணத்தை கொடுத்தாக்கா நிச்சயமாக அவங்க நல்ல ரிசல்ட்டை கொடுப்பாங்க. அதுக்கு நிறைய உதாரணங்களுக்கு ஒரு ரொம்ப ஆப்வியஸ் எக்ஸாம்பிளை நம்ம பிபிஎஃப்ஏஎஸ் மியூச்சுவல் ஃபண்டை சொல்லலாம். பட் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்கன்றதையும் நான் இந்த இடத்துல பதிவிட விரும்புகிறேன். ஸோ நீங்கள் உங்கள் பணத்தை எப்படி சேஃபான ஒரு இடத்துல வச்சு சரியான பொறுப்பாளர்கிட்ட கொடுத்து பணத்தை வளர்க்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னாக்கா உங்கள் லைஃப்பை நீங்கள் பீஸ்ஃபுல்லாக லீட் பண்ணுவீங்க, உங்கள் பணம் உங்களுக்கு வேலை செய்யும். பட் இம்பார்ட்டன்ட்லி நீங்கள் அதுக்கு நிறைய டைம் கொடுக்கணும். நீங்கள் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நிறைய டைம் கொடுக்கும்போது உங்களுக்கும் நிறைய டைம் கொடுக்குறீங்க, உங்கள் குவாலிட்டி ஆஃப் லைஃப் பெட்டராக இருக்கும். நான் சும்மா தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லி வீணா பிரச்சனையை உங்கள் வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வராதீங்க. ட்ரேடிங்கை முழுவதும் தவிர்க்க வேண்டும். ஸ்பெகுலேஷன் ஒருவரை அழிக்கக்கூடிய ஒரு சக்தி. இது ரெண்டுலேருந்து விடுவு உங்களுக்கு கிடைச்சதுனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய முதலீட்டு பயணம் சீரான பயணமாக அமையும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அந்த பயணத்தில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.